ஓம் நமோ நாராயணாய ஒரு பிராமணர் தினமும் வீதி வழியாக கிருஷ்ண பஜகோவிந்தம் பதினோராவது பாவத்தை பாடியபடியே வீடு வீடாக சென்று அன்ன யாசகம் பெற்று உண்பவர் ஒரு நாள் இப்படி வீதி வீதியாக அவர் பாடிக்கொண்டு வரும்பொழுது ஒரு பத்து வயது சிறுமி ஒருத்தி அந்த பிராமணரை அழைத்தாள் சுவாமி என் வீட்டுக்கு வருகிறீர்களா உங்களுக்கு அன்னமிட காத்திருக்கிறேன் என்றாள் அந்த பிராமணர் அந்த சிறுமியை உற்று பார்த்தார் அவள் கிழிந்த ஆடையை நேர்த்தியாய் பெயர்த்து அழகாக உடுத்தியிருந்தாள் ஏழ்மையிலும் பால்மணம் கொண்ட அழகான முகம் யாரம்மானி என்னை குறிப்பாக உன் வீட்டிற்கு அழைத்து அன்னமிட காரணம் என்ன என்று சொல்லலாமா என்று அன்புடன் கேட்டார் சிறுமி சுவாமி நான் தினமும் உங்களது கிருஷ்ண பஜனை பாடல்களை ரசித்து கேட்பேன் இப்படி அனுதினமும் கேட்டு கேட்டு எனக்கு தாங்கள் பாடிய முழு பாடலும் மனப்பாடம் ஆயிற்று அதனால் உங்களை குருவாக நினைத்து என் இல்லத்திற்கு அழைக்கிறேன் வாருங்கள் சுவாமி என்றால் பணிவன்புடன் அவளது பேச்சில் இருக்கும் அன்புக்கு கட்டுப்பட்டு அந்த சிறுமியின் இல்லத்திற்கு சென்றார் பிராமணர் சின்ன குடிசை மிகவும் சுத்தமாக வைத்திருந்தார்கள் அந்த சிறுமியின் தாயும் தந்தையும் நெசவாளர்கள் அந்த நேரம் அவர்கள் சந்தைக்கு சென்றிருந்தார்கள் இந்த சிறுமியும் தனக்கு ஒரு சிறிய நெசவு இயந்திரத்தை வைத்திருந்தாள் ஐய பிராமணர் சிறுமியின் இல்லத்திற்கு நுழைந்ததும் அவரது பாதங்களுக்கு நீர் வார்த்து கழுவி பூக்களால் பூஜை செய்து பின் தான் சாப்பிட வைத்திருந்த பழமும் பாலும் உண்ணக் கொடுத்தாள் அந்த சிறுமி அவளது அன்பான விருந்தோம்பலில் ஆனந்தமாக உணவருந்தினார் பிராமணர் பின் அவளது நெசவு இயந்திரத்தின் அருகே சிக்கலான நூல்கள் அருந்து ஆங்காங்கே கிடப்பதை பார்த்து அம்மா சுத்தமான இந்த வீட்டில் எதற்கு இந்த சிக்கலான நூல்களை எல்லாம் குப்பை போல் வைத்து உள்ளீர்கள் என்று கேட்க சிறுமி ஐயோ சாமி அது குப்பை இல்லை எல்லாம் கண்ணன் தன் பிஞ்சுக்கைகளால் அறுத்து அறுத்து எரிந்த நூல்கள் பிராமணர் திகைப்புடன் என்னம்மா சொல்கிறாய் கண்ணன் அறுத்த நூல்களா சிறுமி ஆமாம் சுவாமி நான் தினமும் நீங்கள் பாடிய கிருஷ்ண கீர்த்தனையை பாடிக்கொண்டே ராட்டினம் சுற்றுவேன் அப்பொழுது கண்ணன் சிறு குழந்தையாக இங்கு வருவான் நான் சொல்ல சொல்ல கேட்காமல் என் பாட்டை ரசித்தபடியே இந்த நூலை அறுத்து அறுத்து எறிவான் பின் மறைந்து விடுவான் இதை கேட்டதும் பிராமணர் திகைத்து இத்தனை நாள் நான் பாடிய பாடலுக்கு வராத கண்ணன் நான் பாடி கேட்டு மனப்பாடம் செய்து இந்த சிறுமி பாடியா வந்திருப்பாள் சரி பார்த்து விடுவோம் அதையும் பிராமணர் அந்த சிறுமியை பார்த்து அம்மா இப்பொழுது நீ பாடிக்கொண்டே ராட்டினம் சுற்று கண்ணன் வருகிறானா என்று பார்க்கிறேன் என்றார் சிறுமியும் பாடிக்கொண்டே ராட்டினம் சுற்றினாள் சிறிது நொடியில் சந்தோஷமாக கத்தினாள் சுவாமி கண்ணன் வந்து விட்டான் என்று பிராமணர் எங்கே என் கண்ணுக்கு யாரும் தெரியவில்லையே என்றார் சிறுமி உடனே கண்ணனிடம் கண்ணா என் குருநாதருக்கு ஏன் நீ தெரியலை என்றாள் கண்ணன் உன் குருநாதர் தன் வயிற்று பிழைப்புக்காக மட்டுமே எனது கீர்த்தனைகளை பாடுகிறார் அதில் பக்தி பாவம் உள்ளன்பு எதுவுமே கிடையாது அதனால் அவர் கண்ணுக்கு தெரியவே மாட்டேன் என்றான் கண்ணன் கண்ணன் சொன்னதை அப்படியே சிறுமி தன் குருநாதரிடம் சொன்னாள் அதற்கு அந்த பிராமணர் நான் உன் குரு தானே எப்படியாவது எனக்கு கண்ணனை காணச் செய்யேன் என்றார் கெஞ்சலாக சிறுமியிடம் குரு சொன்னதைக் கேட்ட மாயக்கண்ணன் சிறுமியிடம் தோழியே நீ பாடு உன் பாடலில் நான் ஆடிக்கொண்டே நூல்களை அறுத்து எறிவேன் நூல்கள் அறுவது மட்டும் அவர் கண்களுக்கு தெரியும்படி செய்கிறேன் அதை பார்த்து அவரை மகிழச் சொல் இதுவும் நீ அன்பாக கேட்டதால் தான் செய்கிறேன் இம் நீ பாடு என்றான் கண்ணன் சிறுமியும் கண்ணன் சொன்னதை குருவிடன் சொன்னாள் அவரும் சரி நீ பாடம்மா இந்த பாவி அதையாவது பார்த்த புண்ணியம் தேடிக் கொள்கிறேன் என்றார் சிறுமி பாட ஆரம்பித்தவுடன் நூல்கள் தானாக அருந்து விழுவதை பார்த்தார் ஐயர் அப்படியே பரவசமாகி தான் செய்த தவறுக்கு கண்ணனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு சிறுமியை வாழ்த்தி வீதியில் இறங்கி பாடிக்கொண்டே சென்றார் இப்பொழுது அவரது கைகள் யாசகம் கேட்கவில்லை பக்திக்கு மட்டுமே கட்டுப்படுவான் கண்ணன் ஸ்ரீ கிருஷ்ணா உன் திருவடிகளை சரணம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்